குடல் பிரச்சனை இருக்கிறவங்க சிறுகீரையை சாப்பிடலாமா அப்படிங்கிறத பத்தி இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கலாம். பொதுவா கீரைனா ரொம்ப நல்லதுன்னு நமக்கு தெரியும். ஆனா குடல்ல ஏற்கனவே ஏதாவது செரிமான பிரச்சனை, வலி, வயிறு வீக்கம் இருக்கிறவங்க சில சமயம் சிறுகீரைகளை தவிர்க்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு 3 முக்கியமான காரணங்கள் இருக்கு. 1, நார்ச்சத்தை செரிக்கிறது கஷ்டம். சிறுகீரையில நார்ச்சத்து ரொம்ப ரொம்ப அதிகம். நார்ச்சத்தே நல்லதுதான். ஆனா ஏற்கனவே குடல் பலவீனமா இருக்கும்போது இந்த அதிகப்படியான நார்ச்சத்தை செரிக்கிறதுக்கு குடல் ரொம்பவே கஷ்டப்படணும். குடல் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு இந்த முயற்சி இன்னும் அழுத்தத்தை கொடுத்து வயிறு வலியை அதிகமாக்கிடும். ரெண்டாவது, வாயு தொல்லை அதிகமாகும். கீரையில இருக்கிற சில சத்துக்களை நம்ம குடல்ல இருக்கிற பாக்டீரியா செரிக்கும் போது அதிகமா வாயு உண்டாகும். சாதாரணமா இருக்கிறவங்க சமாளிச்சிடுவாங்க. ஆனா குடல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த வாயு அதிகமா உருவாகி வயிறு வீக்கத்தையும் வலியையும் அதிகமாக்கிடும். மூன்றாவதா வைட்டமின் கே மற்றும் ஆக்சலேட். இன்னொரு காரணம் என்னன்னா, இந்த கீரையில வைட்டமின் கே அதிகமா இருக்கு. ரத்தத்தை உறைய வைக்கிற மருந்து சாப்பிட்றவங்க இதை நிறைய எடுத்தா மருந்தோட வேலை மாறிடும். சிறுநீரகக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் கீரையில இருக்கிற ஆக்சலேட் சத்து ஒத்து வராது. குடல் பிரச்சனை இருக்கிற சிலருக்கும் இது கூட ஒரு காரணமா இருக்கலாம். சுருக்கமா சொல்லணும்னா செரிமான பிரச்சனை இல்லாதவங்க சிறுகீரையை தாராளமா சாப்பிடலாம். ஆனா குடல்ல வீக்கம், வலி மாதிரி தீவிர பிரச்சனை இருக்கிறவங்க கீரை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டாக்டர் கிட்ட கேட்டுட்டு அப்புறம் கொஞ்சமா சமைச்சு சாப்பிட்றது தான் ரொம்பவே பாதுகாப்பானது.